அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் தளத்திலிருந்து Karthi Hayan. இன்றைக்கு நாங்கள் பார்க்க இருக்க விஷயம் என்னன்னு சொன்னால், குறிப்பாக இந்த முறை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு உயர்தர பரீட்சைக்கு தோற்றி மூன்று பாடங்களில் சித்தி அடைஞ்சதில் கலைப்பிரிவு என்ற பாடத்தொகுதிக்குள்ள வர்ற மாணவர்களுக்கான அடுத்த கட்ட வாய்ப்புகள் என்ன மாதிரி இருக்குன்றதான் பார்க்க போகிறோம். இதில் நான் இன்றைக்கு பேச போகிற விஷயங்கள் கோட்பாட்டு ரீதியான விடயங்கள் இல்லாமல் ஒரு ப்ராக்டிக்கல் சொல்யூஷனை பற்றி தான் பேச போகிறேன். இன்றைக்கு முக்கியமாக பார்த்தோம்னா இந்த கலைப்பிரிவுக்குரிய வேலை வாய்ப்புகளும் ஆப்பர்ச்சுனிட்டிஸும் பெரிய அளவில் குறைஞ்சிருக்குது. அதாவது கணக்க மாணவர்கள் இந்த பிரிவை எடுத்திருந்தா கூட அவர்களுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸின் எண்ணிக்கை குறைவாக இருக்குது. ஓகே, அப்போ நாங்கள் இதில் எப்படி மேலே வரலாம் என்ற ஐடியாவை பற்றி பார்ப்போம். ஓகே, முதலாவது ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லேயும் ஒரு முப்பது ரேங்க்குள்ள வந்து டாப் ஸ்டூடெண்ட்ஸ் அந்த கேட்டகரிக்குள்ள நீங்களே இருப்பீங்களா இருந்தால் எந்த உங்களோட சஜஷன், உங்களுக்கு எந்த சஜஷன், நீங்கள் சில கோர்சஸை தவிர்க்கிறது நல்லா. அதாவது முக்கியமாக ஃபைன் ஆர்ட்ஸ் கோர்சஸை நீங்கள் போகிறத தவிர்க்கிறது நல்லா. அதே மாதிரி பேச்சுலர் ஆஃப் ஆர்ட்ஸ்ன்றதுல தமிழ் மீடியம் ஊடாக பேச்சுலர் ஆஃப் ஆர்ட்ஸுக்குள்ளே போகிறத தவிர்க்கிறது நல்லா. நீங்கள் தெரிவு செய்யக்கூடியது சட்டக்கல்லூரி மாதிரியான சட்ட மாணிக்கக்கிணறி மாதிரியானதை தெரிவு செய்யலாம். அதே மாதிரி இப்போ ஜிஐஎஸ், ஜியோகிராஃபிக்கல் இன்ஃபர்மேஷன் சயின்ஸ் என்றக்கூடிய மாதிரியான, அதே மாதிரி ப்ரொஜெக்ட் மேனேஜ்மெண்ட் என்ற மாதிரியான எண்ணிக்கை, அதாவது ஒவ்வொரு வருடமும் பல்கலைக்கழகத்திலேருந்து பாஸ் அவுட் ஆகிற எண்ணிக்கை குறைவான கோர்சஸ். அதாவது எப்பயுமே என்ன சொல்லுவாங்க, உற்பத்தியை விட தேவை அதிகமாக இருந்தால் தான் அதுக்கு மதிப்பு இருக்கும். அப்போ இப்போ நாங்கள் இன்றைக்கு பார்த்தோம்னா பிஏக்கான உற்பத்தி கூடி அதுக்கு தேவைன்ற அளவு குறைஞ்சிருக்குது. அப்போ பிஏக்கு வேலை வாய்ப்பு குறைஞ்சிருக்குது. இதே இப்போ நாங்கள் ஜிஏஎஸ் அப்படியான கோர்சஸ் எடுத்தோம்னா ஒரு வருஷத்துக்கு பாஸ் அவுட் ஆகிற ஸ்டூடெண்ட்ஸோட நம்பர்ஸ் மிக குறைவு. அப்போ உங்களுக்கான வேலை வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்குது. அப்படியான கோர்சஸ் தெரிவு செய்யுங்க. அதாவது ஒன்று அல்லது ரெண்டு யூனிவர்சிட்டிஸில் மட்டும் அவைலபிலிட்டி இருக்க கோர்சஸ்க்கு முன்னுரிமை கொடுங்க. ஓகே, இதுக்கு பின்னால் வந்த மாணவர்கள் இன்றைக்குல நீங்கள் பிஏ அப்படி இல்லாட்டி ஃபைன் ஆர்ட்ஸ் கோர்சஸுக்கு போக போறீங்கன்னா உங்களோட மைண்ட் செட்டில் முதலாவது ஒரு ஐடியா விடுங்க. நீங்கள் ஒரு அரசாங்க வேலைக்காக வெயிட் பண்ணி கொண்டிருக்க போறேன், ஒரு காமன் அப்பாயின்மெண்ட்டுக்கு வெயிட் பண்ற ஐடியா எனக்கு இருக்குன்னு சொன்னா இந்த தொகுதியை நீங்க தெரிவு செய்யாதீங்க. ஏன்னு சொன்னா இன்றைக்கு அரசாங்கம் கிட்டத்தட்ட அரச ஊழியர்கள் என்றதுல ஒரு மிகை நிரம்பல் நிலையை அடைஞ்சிருக்கு. அப்ப நாங்க இன்னும் போய் வேலை கேட்டுக்கொண்டிருக்கிறதுல பிரயோசனம் இல்லை. அப்ப நீங்க இப்படி கோர்சஸ் எடுத்தா அதோட சேர்த்து சப்பா ஏதாவது ஒரு வேற தொழில்துறை சார்ந்து கற்க நிறைய படிச்சு ஒரு ஐடியை படிக்கலாம், அல்லது வேறு ஏதாவது ஒரு தொழில்துறை சார்ந்து படிச்சு நீங்க ஒரு ஜொப்புக்கு போற ஐடியா, ஒரு சுய தொழிலுக்குள்ள போகலாம், அல்லது என்னட்ட ஒரு ஐடியா இருக்குது என்றார்கள் மட்டும் இதுக்குள்ள போகணும். ஓகே, இந்த கட்டத்துல அடுத்த ஒரு விஷயத்தையும் உட்படுத்தலாம். இப்ப நீங்க பாத்தீங்கன்னா இலங்கை அரசாங்கத்தால சில கற்கை சில வேலை வாய்ப்புகளுக்கு கம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் நடத்துவாங்க. அவங்க எனி ஸ்ட்ரீம்ல ஒரு டிகிரி இருக்கணும் என்ற தேவைப்பாட்டோட நடத்துகிற எக்ஸாம்ஸ் இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு நாங்கள் எடுத்துக்கொண்டோம்னா கிட்டடியில் கோல் பண்ணப்பட்ட ஆத்தரைஸ்ட் ஆஃபீஸர் என்ற வேலை வாய்ப்பு, அதே மாதிரி எஸ்எல்ஏஎஸ், எஸ்எல்இஏஎஸ் இப்படியான ஒர்க்ஸ்.
இதுகளுக்குள்ள உங்களுக்கு போகிற ஐடியா இருந்துச்சுன்னா நீங்கள் ஆர்ட்ஸில் பிஏ எடுக்கிறது பெட்டர். அதுலேயே நீங்கள் ஜென்ரல் டிகிரியாக த்ரீ இயர்ஸோட முடிச்சுட்டு வரக்கூடிய டிகிரிகளை சூஸ் பண்ணுங்க. அப்போ நீங்கள் ஆஸ் சூன் ஆஸ் பாசிபிள் வேகமாக முடிச்சுட்டு வந்து நீங்கள் ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதி ஒரு வேலைக்கு போகக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு இருக்கும். இந்த தொகுதி ஆட்கள் எடுத்துக்கொள்ளுங்க, பிரச்சனை இல்லை. ஓகே, இதுக்கு மேலதிகமாக வரக்கூடிய ஆட்கள் அடுத்த கட்டம் என்ன செய்யலாம் என்றைக்கு இப்போ கணக்கு பிள்ளைகள் கேட்குறீங்க, ஆர்ட்ஸில் ஒரு நார்மல் ரிசல்ட்ஸ் வச்சுக்கொண்டு என்ன செய்யற அடுத்தது? எந்த சஜஷன் உங்களுக்கு, முதலாவது நீங்கள் ஃபுல் டைம் எஜுகேஷனுக்குள்ள போகிறத ஏழு மாணவரை தவிர்க்க பாருங்க. என்ன சொன்னால் உங்களுக்கு நீங்கள் படிக்க போகிற இந்த மூன்று வருஷம் அல்லது நாலு வருஷம்ன்றது உங்களுக்கு ஒரு வீண் விரயமான காலமாக போகக்கூடிய வாய்ப்பு அதிகம். அப்போ நாங்கள் எப்படி செய்யலாம்? ஓகே, இப்போ நீங்கள் உதாரணத்துக்கு பிஏ தான் படிக்கணும்னு விருப்பம்னு சொன்னால் ஜெஃப்னா யூனிவர்சிட்டி, ஈஸ்டர்ன் யூனிவர்சிட்டி, அதே மாதிரி இலங்கையில் இருக்க எல்லா பிரதான பல்கலைக்கழகத்திலையும் பிஏன்றது எக்ஸ்டர்னல் டிகிரியாகவும் இருக்குது. அப்போ நீங்கள் எக்ஸ்டர்னல் டிகிரியாக போட்டு சாட்டர்டே சண்டேஸில் பார்ட் டைமாக ஹைப்ரிட் போர்டு, இப்போ நீங்கள் கிளாஸஸுக்கு கூட நேரில் போக தேவையில்ல, வீட்டில் இருந்தே படிக்கலாம், எக்ஸாம்ஸ்களுக்கு மட்டும் போய் எழுதுகிற மாதிரியான ப்ராசஸில் போட்டுட்டு நீங்கள் ஒரு வேலைக்கு போங்க. அப்போ உங்களுக்கு ஒரு மூன்று மூன்றரை வருஷத்துக்கு பிறகு உங்களோட கையில் ஒரு வேலை வாய்ப்புன்ற மூன்று வருட எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். அதே சந்தர்ப்பத்தில் ஒரு டிகிரியும் உங்களோட கையில் இருக்கும். அப்போ உங்களோட வேலை தராதரமும் அதே மாதிரி உங்களோட தொழில் தராதரமும் அதிகரிச்சிருக்கும். ஓகே, மூன்றாவது அடுத்த ஒரு ஆப்ஷனுக்கு நாங்கள் வந்தோம்னு சொன்னால், ஓகே, இப்போ நான் இல்லை எனக்கு பிஏ இதில் தான் போய் படிக்க விருப்பம் அப்படி என்று நீங்கள் விரும்பினீங்கன்னு சொன்னால் குறிப்பாக நீங்கள் தெரிவு செய்யுங்க தமிழ் மீடியம் இல்லாமல் இங்கிலீஷ் மீடியத்தில் படிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கா. இங்கிலீஷை பார்த்து வளமே இந்த ஆர்ட்ஸ் எடுத்த பிள்ளைகள் பயப்படுறது கூட. இங்கிலீஷ்ன்றது ஒரு மொழி, அதை பார்த்து பயப்படாதீங்க. இங்கிலீஷ் மீடியத்தில் படிக்க உங்களுக்கு வேலை வாய்ப்புகள் கூட கிடைக்கும். அப்போ இங்கிலீஷ் மீடியத்தில் படிக்கக்கூடிய கோர்சஸ் இருக்கா. இப்போ உதாரணத்துக்கு bachelor of arts in English என்று சொல்லி எக்ஸ்டர்னல் டிகிரி இருக்குது ஜெயவர்தனபுர யூனிவர்சிட்டியில். அப்போ அப்படியான கோர்சஸுக்கு போகிறதுக்கு கூட ஆர்வம் காட்டுங்க. அதே மாதிரி ஓப்பன் யூனிவர்சிட்டியில் bachelor of arts in some special subjects இருக்குது, அதாவது எக்கனாமிக்ஸ், இன்டர்நேஷனல் ரிலேஷன்ஸ் இப்படியானது, இதுவெல்லாம் ஆர்வம் காட்டுங்க. கட்டாயம் அந்த பிஏக்கு பின்னால் வர்ற அந்த ஸ்பெஷல் சப்ஜெக்டை நீங்கள் கூட கவனம் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு பிரயோசனமாக இருக்கு. ஓகே, இந்த கட்டத்துக்கு மேலதிகமாக இப்போ ஏ லெவல் ஆர்ட்ஸ் எடுத்திருக்கேன், என்னால் படிக்கிற ஐடியா ஒன்றும் இல்லை, நான் ஒரு வேலைக்கு போக போகிறேன்னு சொன்னால் நீங்கள் கட்டாயம் உங்களோட தொழில்துறையை அதிகரிக்கக்கூடிய, அதாவது நீங்கள் ப்ரமோஷன் வைஸில் முன்னேறி போகக்கூடிய தொழில்துறைக்குள்ள போங்க. உதாரணத்துக்கு ஏ லெவல் எடுத்த ஒரு பிள்ளை ஒரு மினிமம் ஒர்க்கு, அதாவது நான் மினிமம் ஒர்க்குன்னு சொல்கிற ஒரு உடல் ரீதியாக உழைக்கக்கூடிய வேலைக்குள்ள நீங்கள் இப்போ போயிட்டீங்கன்னா நீங்கள் அதுலேருந்து மீண்டு வர முடியாது. நீங்கள் உங்களோட வாழ்க்கை முழுக்க அந்த ஸ்ட்ரீம்லேயே போக தொடங்கிடும். அப்போ இப்போ ஏழுமானவரை நீங்கள் சம்பளம் குறைவாக இருந்தாலும் ஒரு அலுவலக வேலையோ அப்படி இல்லாட்டி உங்களோட திறமை சார்ந்த வேலைகளுக்கு ட்ரை பண்ணுங்க. உடல் தொழில் சார்ந்த வேலைகளுக்குள்ள போகிறத கொஞ்சம் தவிர்த்தீங்கன்னா நல்லம் என்றது ஒரு சஜஷன். ஆனால் இனி உங்களோட சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி முடிவுகள் எடுங்க. ஓகே, அடுத்த கட்டம் நாங்கள் இதில் பார்க்கக்கூடிய ஒரு ஆப்ஷன் இருக்குது. இப்போ நாங்கள் ஓகே இவ்வளவு விஷயமும் பார்த்தோம். இதுக்கு மேலே இப்போ எனக்கு ஓகே என்னால் ஒரு டிகிரி படிக்க முடியாது, எனக்கு அந்த அளவுக்கு பெருமை ஒரு செலவீனத்தை கவர் பண்ணக்கூடிய ஆப்ஷன் இல்லைன்னு சொன்னால் நீங்கள் பார்ட் டைமாக டிப்ளோமாஸில் அது செய்யலாம். அப்போ அந்த டிப்ளோமாஸை நோக்கியும் உங்களோட கவனத்தை செலுத்துங்க. உதாரணத்துக்கு இப்போ டிரான்ஸ்லேஷன் ஸ்டடீஸ்ன்றதுல டிப்ளோமா இன் டிரான்ஸ்லேஷன் ஸ்டடீஸ் என்ற ஒரு கோர்ஸ் இருக்குது களனி யூனிவர்சிட்டியில். அதில் நீங்கள் பார்ட் டைமாக போட்டு செய்கிறதனூடாக உங்களுக்கான ஒரு பேஸ்மெண்ட் ஒன்றை நீங்கள் உருவாக்கி கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்கும். ஓகே, இவ்வ இவ்வளத்துக்கு மேலதிகமாக உங்களுக்கு கடைசியாக ஒரு ஆப்ஷனை சொல்ல இயலும். ஓகே, நீங்கள் இவ்வளவு ஆர்ட்ஸ் எடுத்திருக்கீங்க, இப்போ உங்கள்கிட்ட ஒரு வேலைக்கு படிக்கிறதுக்கு ஒரு ஆப்ஷனும் இல்லை, நான் கட்டாயம் வேலைக்கு போகணும், ஆனால் எனக்கு படிக்கணும்னு விருப்பம் இருக்குண்டா, இன்றைக்கு ஆன்லைனில் படிக்கிறதுக்கு நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. அதாவது இந்த நான் ஆன்லைன் ஆப்ஷன் எப்படி சொல்கிறேன்னு சொன்னால், இப்போ நீங்கள் ஆர்ட்ஸ் எடுத்திருக்கீங்க, ஒரு கலைப்பிரிவு மாணவராக வந்திருக்கீங்க, நீங்கள் ஆன்லைனில் போயிட்டு டெக்னாலஜி சம்மந்தப்பட்ட ஒரு விஷயத்தை படிக்கலாம். அதாவது குறிப்பாக திரு இலங்கையிலேயோ திருவண்ணாமலையிலையோ அவைலபிள் இல்லாத ஒரு விஷயம். இப்போ கோசரான்ற வெப்சைட்ஸ் இருக்குது, அதில் போனீங்கன்னா அந்த பிளாட்ஃபார்ம்ஸில் நீங்கள் ஃப்ரீயாகவே சில ஐடி சார்ந்த கோர்சஸை படிக்கலாம். Free courses, free certificates. அந்த கோர்ஸ் ப்ரொசஸுகளால் போய்க்கல உங்களோட நாலேஜை நீங்கள் வேறு ஐடி சார்ந்த துறைகளில் வளர்த்துக்கொள்ளுங்க. இன் ஃபியூச்சர் உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஓகே, இதுகளை கவனத்தில் எடுங்க. ஃபர்ஸ்ட் ஃபார்ம் போடுறாக்கள் கட்டாயம் எல்லாரும் போடுங்க. இந்த சஜஷன் எல்லாரும் விண்ணப்பத்தை போடுங்க. ஏன்னா விண்ணப்பத்தை போட்டு இந்த விண்ணப்பத்தின முடிவு வர்றதுக்கு இன்னும் ஒரு நாலஞ்சு மாதம் எடுக்கும். அதுக்குள்ள வரக்கூடிய அடுத்த ஆப்பர்ச்சுனிட்டிஸை பற்றி நாங்கள் ட்ரை பண்ணலாம். இந்த வாய்ப்பில் அதில் அடுத்து வரக்கூடிய சில ஆப்பர்ச்சுனிட்டிஸும் இருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கேடியூ கால் பண்ணுவாங்க, இன்ட்ரெஸ்ட் ஃப்ரீ, வட்டி இல்லா கடன் திட்டத்துக்குள்ள விண்ணப்ப வடிவம் கோல் பண்ணப்படும். அதே மாதிரி சில வெளிநாடுகளில் போய் நீங்கள் படிக்கிறதுக்குரிய கோர்சஸுக்கு அரசாங்கமே ஸ்பான்சர் பண்ணுற கோர்சஸ் இருக்குது. அதாவது high ministry of higher education வெப்சைட்டில் போய் பார்த்தீங்கன்னா வெளிநாட்டு ஸ்காலர்ஷிப்ஸ் இருக்குது, அதுகளுக்குள்ள போகலாம். இப்படியான ஆப்ஷன்ஸை பற்றியும் திங்க் பண்ணுங்க. என்ஐஎஸ்டி இருக்குது, இதில் பற்றியும் பாருங்க. ஓகே, இதுதான் உங்களுக்கு இந்த பேசிக் ஐடியா. உங்களுக்கு இது பற்றிய சஜஷன்ஸ் தேவைன்னா என்ன தனிப்பட்ட ரீதியிலோ இல்லை தளம் அமைப்பையோ தொடர்பு கொள்ள இயலும். மற்றது இந்த முறை ஏ லெவல் எடுத்த மாணவர்களுக்கு நாங்கள் விசேடமாக எதிர்வரும் ஏழாம் தேதி பின்னரம் மூன்று மணிக்கு உங்களோட முதல் படிவம் பூர்த்தி செய்வது மற்றும் உங்களோட எதிர்கால திட்டமிடல் தொடர்பான ஒரு கருத்தமர்வை ஒழுங்கு செய்திருக்கிறோம். இந்த கருத்தமர்வில் பார்ட்டிசிபேட் பண்ண விரும்புகிறார்கள் எங்களோட இலக்கத்துக்கு தொடர்பு கொண்டு உங்களோட பேரை அனுப்புவதனூடாக புக் பண்ணிக்கொள்ள இயலும். நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணால் உங்களுக்கு நிறைய நாலேஜஸ் நாங்கள் ஷேர் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கோம். மேலதிகமான தகவலுக்கு தொடர்பு கொள்ளுங்க. கார்த்திகேயன் யூடியூப் சேனலை ஷேர் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. நன்றி.